ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சோமா செய்வது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தேங்காவை உடச்சி திருகி காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் தான் காய வைக்கணும். பூ போல் திருவி எடுத்துக்கலாம். அதற்கு சேர்க்கக்கூடிய பொருட்களையும் பார்த்துக்கலாம். எல்லாம் பாக்கெட்டாக இருக்குது. எல்லாத்தையும் சரி பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். பேரிச்சம்பழத்தை விதையை நீக்கிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதாம் பருப்பையும் உடச்சி எடுத்துக்குவோம். வேர்க்கடலையை தோலை நீக்கி எடுத்துக்கலாம். பிஸ்தாவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் நன்றாக காஞ்சி சூப்பராக இருக்குது. அதையும் வறுத்து எடுக்கணும். இப்போ தேவையான பொருட்களை பார்த்தாச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. பிஸ்தாவை திராட்சையெல்லாம் வால்நட்டு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைண்டா உப்பு வேண்டாம். வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்து கொஞ்சமாக லைட்டாக உடச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை கேக்கையும் உடச்சி எடுத்துக்குவோம். காய வச்ச தேங்காவை இப்போ வறுத்து எடுப்போம். தேங்காவை நன்றாக வறுக்கும் போது சோமாஸ் நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். இதை முஸ்லீம் வீட்டுகளெல்லாம் பூரின்னு சொல்லுவாங்க. தேங்காய் நல்லா வறுத்துடுச்சு. அடுத்த தேங்காயையும் வறுத்து எடுத்துக்கலாம். எள் வறுத்து எடுத்துக்குவோம். வெள்ளை எள், கருப்பு எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். கசகசாவையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்துக்குவோம். வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். அது ஏற்கனவே வறுத்த கடலை தான். நல்லா தோல்லாம் நீக்கியாச்சு. இதையும் வறுத்து எடுத்தாச்சு. பாண்லே சாப்பாட்டு நெய் சேர்த்துக்கலாம். சாப்பாட்டு நெய் சேர்க்கும் போது மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும். நெய்யில் தான் இதை வறுக்கணும். பாதாம் பருப்பு வறுத்துடுச்சு. முந்திரி பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். பிஸ்தாவையும் வறுத்து எடுத்துக்குவோம். திராட்சையும் வறுத்து பொரித்து எடுத்துக்கலாம். வால்நட்டையும் அது கூடவே சேர்த்தாச்சு. சத்துக்கள் நிறைந்த இந்த பொருட்களை சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பேரிச்சம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வறுக்கிறதுல பொட்டுக்கடலையை உடச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் உடச்சி எடுத்துக்குவோம்.
இதெல்லாம் வறுத்து எடுத்துட்டு உடச்சி எடுக்கும்போது நல்லா மணமாக இருக்குது. வேர்க்கடலையும் கேக்கையும் உடச்சி எடுத்தாச்சு. கல்கண்டு, கசகசா, எள் இது எல்லாத்தையும் நன்றாக கலக்கி எடுத்துக்குவோம். கலக்கி எடுத்து இதை வச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சோமாஸ் செய்வது எப்படின்ட்டு போட்டு அந்த வீடியோவும் சேர்த்து போடுறேன். இப்போது ஏலக்காய் பொடியை சேர்த்தாச்சு, உப்பையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கோங்க. சுகர் ஜீனி சேர்த்தாச்சு. இதெல்லாம் கலக்கி எடுத்து வச்சுட்டு அடுத்த முறைக்கு சோமாஸ் செய்வது எப்படின்னு போடுறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சோமாஸோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.